Welcome to the channel K V P Talkies. முப்பத்தி ஒரு வருஷ சிறைவாசகத்துக்கு பிறகு பேரறிவாளன் விடுதலை, ஒரு தாயுடைய முப்பத்தி ஓரு ஆண்டுகால போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு தமிழகத்தில் வாழ்கிற தமிழர்கள் மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள தமிழர்கள் எல்லாரும் இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, முன்னாள் பிரதம மந்திரி ராஜிவ்காந்தி கொலைக்கு உறுதுணையாக இருந்த பேரறிவாளன் விடுதலைக்கு ஏன் இவ்வளோ சந்தோஷப்படுறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கலாம். இந்த கேள்விக்கு விடை தெரியணும் அப்படின்னா பேரறிவாளன் உட்பட ஆறு பேரை எதுக்காக கைது செஞ்சாங்க, அவங்க உண்மையிலேயே ராஜிவ்காந்தியுடைய கொலையில் சம்மந்தப்பட்டு இருந்தாங்களா, என்ன மாதிரியான ஆதாரங்கள் எல்லாம் போலீஸ் தரப்பில் கிடைச்சிருக்கு, இந்த கேள்விக்கெல்லாம் விடை தெரியணும். அது மட்டும் இல்லாமல் இந்திய நாட்டோட பிரதமரை இலங்கையில் இருக்கிற விடுதலை புலிகள் ஏன் கொலை பண்ணணும், இவங்களுக்குள்ள மோட்டிவ் என்ன, அப்போது ராஜிவ்காந்தி இலங்கையில் உள்ள ஈழத்தமிழர்களுக்கு ஏதாச்சும் தவறு செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா, இதுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சாதான் பேரறிவாளன் விடுதலையானது சரியா தவறான்னு நாம் முடிவு பண்ண முடியும். சரி, யார் இந்த பேரறிவாளன் அப்படிங்கிற கேள்வி இன்னும் சிலருக்கு சந்தேகமாகவே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான டைரக்டரான வெற்றிமாறன் அவர்கள் பேரறிவாளனுடைய தாயார் அற்புதம்மாவுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு படமாக எடுக்கணும்னு எதுக்காக ஆசைப்பட்டார், அப்போது அந்த முப்பத்தி ஓரு வருஷ போராட்டம் எந்த அளவுக்கு துயரத்தை கொடுத்துருக்கும்னு நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து முடித்ததுக்கு அப்புறம் பேரறிவாளன் விடுதலை செஞ்சது சரியா தவறான்னு நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். தேர்தல் பிரச்சார பயணமாக ராஜிவ்காந்தி ஸ்ரீபெரும்புதூர் பகுதிக்கு வாராரு. அங்கே அமைக்கப்பட்டிருந்த ஒரு மேடைக்கு அவர் வாராரு. ஒரு பெண்மணி மாலை அணிவிக்க அவர் பக்கத்தில் வாராங்க. மாலை போட்டு இந்த பக்கம் வந்ததும் மிக பெரிய சத்தத்தோட வெடி சத்தம் கேட்குது. ரத்தமும் சதையுமா அந்த இடமே மாறுது. அந்த இடத்துலையே ராஜிவ்காந்தி இறக்குறாரு. அவரோட சேர்த்து பதினஞ்சு பேர் அந்த இடத்துல இறந்ததா சொல்லப்படுறாங்க. இந்த வழக்கு சிபிசிஐடி கிட்ட கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மே இருபத்தொம்போதாம் தேதி அந்த கொலை சம்பவம் நடந்த இடத்தை சுற்றி சந்தேகப்படும் வகையில் உள்ள நபர்களுடைய புகைப்படத்தை வெளியிடுறாங்க. அதுக்கப்புறம் அதே வருஷம் ஜூன் பதினொன்றாம் தேதி ராஜிவ்காந்தி கொலை வழக்கில் இறுதியாக ஏழு பேர் தண்டனை அனுபவிச்சாங்க இல்லையா, அதில் ஒருத்தரான நளினியையும் அவங்க தாயார் பத்மாவையும் அவங்க சகோதரர் பாக்கியநாத்தையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
இந்த வழக்கு தொடர்பாக முதல் முதல்ல கைது செய்யப்பட்டது இவங்கள தான். அதுக்கப்புறம் சில நாட்கள் கழித்து ஜூன் பதினாலாம் தேதி நளினி மற்றும் முருகன் சைதாப்பேட்டை பஸ் ஸ்டாண்டில் வச்சு கைது செய்யப்படுறாங்க. அதுக்கு அடுத்தடுத்த ஒரு சில நாட்களில் பேரறிவாளன், ராபர்ட், ஜெயக்குமார் போன்றோர் கைது செய்யப்படுறாங்க. ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி விக்கி, ரகு அப்படிங்கிற இரண்டு பேர் கைது செய்யப்படுறாங்க. இதில் பத்து பேருக்கு மேலே அரெஸ்ட் பண்ணும்போதே சைனைடு சாப்பிட்டு செத்து போனதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பேரை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. இதுக்கு மூல காரணமாக இருக்கிறது இலங்கையில் உள்ள விடுதலை புலிக்கு தலைமை தாங்குகிற பிரபாகரன் தான் சொல்லி கைது பண்ணி இந்தியாவுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு இலங்கைக்கு இந்தியா அறிக்கை விடுறாங்க. பேரறிவாளன் உட்பட இருபத்தி ஆறு பேருக்கு நீதிமன்றம் தூக்கு தண்டனை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்டவங்க சார்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுறாங்க. அதில் நளினி, சாந்தன், முருகன், பேரறிவாளன் நாலு பேருக்கும் மரண தண்டனை விதிக்கிறாங்க. ராபர்ட், ஜெயக்குமார், ரவிச்சந்திரன் போன்ற மூணு பேருக்கும் மரண தண்டனையில் இருந்து ஆயுள் தண்டனையாக மாற்றுறாங்க. அதில் ஒருத்தர் இந்த குற்றத்துக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு விடுதலை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் பதினெட்டு பேரை இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை விட இவங்க குறைந்த அளவில் தான் குற்றம் செஞ்சுருக்காங்க, அதுக்கான தண்டனையை இவங்க முன்னாடியே அனுபவிச்சுட்டாங்க அப்படின்னு அந்த பதினெட்டு பேரையும் விடுதலை செய்கிறாங்க. இப்படித்தான் இருபத்தி ஆறு பேர் மரண தண்டனையில் இருந்து ஏழு பேருக்கான சிறை தண்டனையாக மாறுச்சு. நாலு பேருக்கு தூக்கு தண்டனையும் மூணு பேருக்கு ஆயுள் தண்டனையும். நளினி மற்றும் பேரறிவாளனுடைய மரண தண்டனையை ரத்து பண்ண கோரி கருணை மனு அவங்க தரப்புல இருந்து கொடுக்குறாங்க. ஆனால் அதை ரத்து பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழக அரசு சார்பாக நளினிக்கு மட்டும் மரண தண்டனை ரத்து செய்யப்படுது. மூணு பேருக்கு மட்டும் மரண தண்டனை இருந்துச்சு. அவங்களும் மறுபடியும் மறுபடியும் மேல்முறையீடு பண்ணி பார்த்தாங்க. ஆனால் இந்த வழக்கோட தீர்ப்பு மாறவே இல்லை. ஏன் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா கிட்ட கூட இந்த கருணை மனு கொடுக்கப்பட்டது. ஆனால் அவரும் இதை கன்சிடர் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் குடியரசுத் தலைவராக இருந்த பிரதீபா பட்டேல் இந்த மூணு பேருடைய மரண தண்டனையை நிறைவேற்றப்பட போகுது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. இதனால் தமிழகத்தில் பல பகுதிகளில் போராட்டங்கள் வெடிக்குது. அதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த மூணு நபர் சார்பாக வழக்கு தொடரப்படுது. நாங்கள் பதினோரு வருஷமாக ஜெயிலில் படு துயரத்துக்கு உள்ளாகிறோம், எங்களுடைய நன்னடத்தையை வச்சு மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்றணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அதன்படி அவங்க மரண தண்டனையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி இந்த வழக்கு தொடர்பான விசாரணை நடக்குது. இவங்களுடைய கருணை மனுவை ஏற்றுக்கிட்டு இந்த மூணு பேருக்கும் மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்றுறாங்க. இது நீதிபதி சதாசிவம் தலைமையில் நடந்தது. அதுக்கப்புறம் ஜெயலலிதா தலைமையிலான அரசு இந்த ஏழு பேரையும் விடுதலை பண்ணணும்னு கொண்டு வராங்க.
ஆனால் தமிழக அரசோட இந்த முயற்சியை மத்திய அரசு ரத்து பண்ணிக்கிட்டே வந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி எடப்பாடி அவருடைய அதிமுக ஆட்சியில் இந்த ஏழு பேருக்கும் தமிழக அமைச்சரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. ஸோ எடப்பாடி அவர்களுடைய தீர்மானத்தின் தொடர்ச்சியாக தற்போதைய தமிழகத்துடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய முயற்சினாலும் இப்போது பேரறிவாளன் ரிலீஸ் ஆகியிருக்காரு. இப்போ பேரறிவாளன் ரிலீஸ் ஆகியிருக்கிறது நூற்றி நாற்பத்தி ரெண்டு சட்டத்தின்படி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, அரசியல் அதிகாரம் ரீதியாக ஒருத்தருக்கு அநீதி இழைக்கப்பட்டால் அதில் சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு ஸ்பெஷல் பவர் யூஸ் பண்ணி அந்த நபருக்கு நியாயத்தை வழங்கலாம் அப்படிங்கிறது தான். சரி, இதே மாதிரி மற்ற ஆறு பேருக்கும் விடுதலை வழங்குவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, இப்போது பேரறிவாளனுக்கு கொடுக்கப்பட்ட விடுதலை நியாயமானதா, மற்ற ஆறு பேருக்கும் இதே மாதிரி விடுதலை கொடுக்கணும் அப்படிங்கிறது நியாயமானு பார்க்கலாம். இந்த ஏழு பேரில் ஒருத்தரான நளினி ராஜிவ்காந்தி கொலை செய்யப்பட்ட இடத்துல இருந்தாங்களே தவிர கொலைக்கும் இவங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இருக்கிற மாதிரியான எந்த ஒரு ஆதாரமும் நிரூபிக்கப்படலை. ஆனால் இந்த பேரறிவாளன் ராஜிவ்காந்தி கொலை செய்யப்பட்ட அந்த வெடிகுண்டுக்காக பேட்டரி வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு அவரே வாக்குமூலமாக சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் என்கிட்ட பேட்ரி இதுக்காகத்தான் வாங்கினாங்க அப்படிங்கிறது தெரியாது, என்கிட்ட உதவின்னு கேட்டாங்க, நான் பண்ணேன், மற்றபடி எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்கிறாரு. இவர் சொன்னதை இப்படியே கோர்ட்டில் பதிவு பண்ணுனா இவர் மேலே உள்ள குற்றம் குறைஞ்சிரும் அப்படின்னு ஒரு ஆஃபீஸர் ஒரு சில விஷயங்களை மறைச்சி தான் பதிவு பண்ணேன்னு சொல்கிறாரு. சரி, ராஜிவ்காந்தியை யார் கொலை பண்ணுனா அப்படின்னா ஒரு பெண்மணி மனித வெடிகுண்டா மாறி தான் கொலை பண்ணுறாங்க. அந்த சம்பவத்துக்கு காரணமான சில நபர்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ண உடனே சைனைடு சாப்பிட்டு மரணம் அடைஞ்சிட்டதா சொல்லப்படுறாங்க. ஸோ உண்மையாகவே கொலைக்கு சம்பந்தமான எல்லாரும் இறந்து போயிட்டாங்க. இப்போ கைது பண்ணியிருக்கிற ஏழு பேர் துணை போயிருப்பாங்களோ, கொலைக்கு மறைமுகமாக உதவி பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இந்த ஏழு பேரை கைது பண்ணியிருக்காங்க. இந்த ஏழு பேர் அனுபவித்த முப்பத்தி ஓரு வருஷ சிறை தண்டனையை இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகவே இருக்குது. ஏன்னா ஒரு ஆயுள் தண்டனை அப்படின்னாலே பதினாலு வருஷம்தான். மேக்சிமம் இருபது வருஷத்துக்கு மேலே எந்த ஒரு ஆயுள் தண்டனை கைதியும் ஜெயிலில் இருந்ததே கிடையாது. மகாத்மா காந்தியை சுட்டு கொண்ட நபருக்கே பதினாலு வருஷம்தான் தண்டனை கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது ராஜிவ்காந்தியை இந்த ஏழு பேர் கொலை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சந்தேகத்தின் பேரில் தான் முப்பத்தி ஒரு வருஷம் இவங்க வாழ்க்கையை ஜெயிலில் கழிச்சிருக்காங்க.
அப்படின்னா இது எந்த அளவுக்கான மனித உரிமை மீறல் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். இதில் இன்னொரு மிகப்பெரிய கேள்வி, இந்திய நாட்டுடைய பிரதமர் ராஜீவ்காந்திக்கும் இலங்கையில் இருக்கிற ஈழத்தமிழர்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் என்ன சம்பந்தம்? ஏதோ ஒரு வகையில் ராஜீவ்காந்திக்கும் விடுதலை புலிகளுக்கும் ஒரு மோட்டிவ் இருந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் நாம் பார்க்கலாம். எது எப்படியோ முப்பத்தி ஒரு வருஷ ஒரு தாயுடைய போராட்டம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம கேவிபி டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.